அனைவருக்கும் வணக்கம். இது Krishoba Academy இருந்து உங்க பிரியங்கா. இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, 6ஆம் வகுப்புல இயல் 6 அதுல இருக்கக்கூடிய முக்கியமான ஏதாவது என்னென்ன விஷயங்களுக்கெல்லாம் ஷார்ட்கட் கொடுக்க முடியுமோ அதுக்கெல்லாம் நான் தரேன். ஓகேங்களா? சோ நம்ம எல்லாத்துக்கும் பார்க்க முடியலனாலும் எதெல்லாம் முக்கியம் இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியாதுன்னு தோணுதோ அதுக்கெல்லாம் பார்த்துடலாம். இல்ல எனக்கு ஈஸி தான், நான் அதுக்கு எனக்கு ஷார்ட்கட் வேண்டாம் அப்படின்றவங்க நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஓகே, ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து நானிலம் படைத்தவன் அப்படின்னு வந்து முடியரசன் அவர்களுடைய பாடல். முடியரசன் யாரு? துரைராசு இல்லையா? சோ அவர்களுடைய பாடலுக்கு நம்ம ஷார்ட்கட் வைக்க போறோம். பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை இதெல்லாம் யார் எழுதுனா? முடியரசன் அவர்கள் எழுதுனதுதான் இல்லையா? இதெல்லாம் நூல்கள் தான். சோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா, பூவிக்கிற காவியா, பூவிக்கிற காவியா வீரமா முடிவெடுப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பூவிக்கிற காவியா வீரமா முடிவெடுப்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்ல வந்து பூவிக்கிற காவியாவா இவ்வளவு வீரமா முடிவெடுக்கிறது அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சோ யாரையும் வந்து பார்த்து எடை போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி. ஓகே, அடுத்தது இதுல என்ன இருக்கு? இதுல வந்து மத்ததெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் தான் இல்லையா? சோ அதனால அடுத்ததுக்கு போயிடலாம். இது பாத்தீங்க அப்படின்னா முக்கியமான ஏரியா தான். அதாவது வளரும் வணிகம் அப்படின்ற ஒரு பாடம் இருக்கும். அதுல வந்து வணிகத்தை பத்தி நிறைய விஷயம் சொல்லியிருப்பாங்க. அதுல தெரிந்து கொள்ளுன்ற இந்த கட்டத்துல வந்து முக்கியமான பாடல் வரிகள் இருக்கு. அந்த பாடல் வரிகளுக்கு ஷார்ட்கட் பார்த்துடலாம். இத பாருங்க. தன்னாடு விளைந்த வெண்ணல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சாற்றி உமணர் போகலும். மேக்சிமம் இந்த வார்த்தைகளை வந்து நம்ம உமணர் போகலும் அப்படின்ற இந்த வார்த்தையை தான் கவனிப்போம். சோ நற்றிணை அப்படிங்கிறது. சோ இதுல வந்து நம்ம இல்ல இந்த வரிகளும் கொடுத்தாலும் அதையும் சேர்த்து பாக்குற மாதிரி வச்சுக்குவோம். சரிங்களா? வெண்ணல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளை சாற்றி உமணர் போகலும். சோ வந்து இதுல வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னா, இதை வந்து நம்ம இந்த ரெண்டு வார்த்தைகளை மட்டும் எடுத்துக்குவோம். வெண்ணல் அதுக்கப்புறம் உமணர் அப்படிங்கிறத எடுத்துக்குவோம். இப்ப உமணர்னா உம்முன்னு இருந்தா நல்லா இருக்காது அப்படின்னு வச்சுக்கோங்க. நல் அப்படின்னாவே இந்த இடத்துல நம்ம எதை சொல்லுவோம்? நற்றிணையை தான் குறிப்போம் இல்லையா? உம்முன்னு இருந்தா நல்லா இருக்காதுன்னு வச்சுக்கோங்க. ஆனா வெண்ணல் அப்படின்றதையும் சேர்க்கணும் அப்படின்னா வேணும்னே உம்முன்னு இருப்பாங்களா? வேணும்னே உம்முன்னு இருந்தா நல்லா இருக்காது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ நற்றிணை அப்படிங்கிறத ரெண்டு வார்த்தையை வச்சும் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். மேக்சிமம் அந்த உமணர் போகலும் அப்படிங்கிற வார்த்தையை பார்த்தோன்னே நற்றிணை அப்படின்றத போட்டுடலாம். ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது இதுல இன்னும் ரெண்டு பாடல் இருக்கு இல்லையா? சோ அதை பார்த்துடலாம். பாலோடு வந்து கூழோடு பெயரும் அப்படின்றது வந்து குறுந்தொகை. சரிங்களா? இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பாலையும் கூழையும் குறுந்தொகை கொடுத்தே வாங்கிடலாம். அதெல்லாம் வந்து சாதாரணமா நம்ம எப்பவுமே வாங்குற ஒரு பொருள் தான் குறுந்தொகை. அதாவது கம்மியான ஒரு அமௌண்ட் அதுதான். அப்ப பாலும் கூழும் குறுந்தொகை கொடுத்தே வாங்கிட முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது கீழே இருக்க பாடல் வந்து பொன்னோடு வந்து கரியோடு பெயரும். இது வந்து அகநானூறு. சோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னா, இப்ப பொன் அப்படின்னா தங்கம் இல்லையா? எப்பவுமே நகையெல்லாம் வந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்கணும், உள்ளே வச்சா கருத்து போயிரும்லாம் சொல்லுவாங்கல்ல, அதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பொண்ணை அகத்துக்குள்ளேயே வச்சிருந்தா கருகி போயிரும். பொண்ணை அகத்துக்குள்ளேயே வச்சிருந்தா கருகி போயிரும். அதை எடுத்து பயன்படுத்தினாதான் வந்து அதுக்கு வந்து மதிப்பு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஓகே, அவ்வளவுதான். இதுல இருக்கக்கூடிய 3 பாடல் வரிகள் இவ்வளவுதான். அதுக்கப்புறமா இது பாத்தீங்கன்னா இது ரொம்ப இது வந்து குழப்பிக்கிட்டே இருக்கக்கூடிய ஏரியா. எத்தனை தடவை படிச்சாலும் எதுக்கு எது வரும் அப்படின்றது ஞாபகத்திலேயே இருக்காது. சோ அதுக்குதான் நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? சோ வந்து இதுல எல்லாமே அதுல இருக்கக்கூடிய எல்லா வார்த்தைகளுமே முக்கியம். அது எல்லாத்துக்குமே நம்ம முக்கியத்துவம் கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா வந்து இது கேள்வி வந்து இதுல இருந்து கேட்டிருக்காங்க, பொறுத்துக்களை கேட்டுருவாங்க, இல்ல வந்து கோடிட்ட இடத்துல கேட்டுருவாங்க. அதனால கண்டிப்பா ரொம்ப முக்கியமான ஏரியா தான். ஓகேங்களா? கடலோடு விளையாடு அப்படின்ற தலைப்புல வந்து கொடுத்திருப்பாங்க. இந்த பாடல்ல வந்து இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா இது யாரு எழுதுனான்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. சரிங்களா? சோ ஆனா வந்து இதுல இருக்கக்கூடிய என்னென்ன எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, அதாவது யாரு எழுதுனான்ல தொகுத்தது மட்டும்தான் கொடுத்திருப்பாங்க, எழுதுனவர் சொல்லியிருக்க மாட்டாங்க. சரி, ஓகே. நம்ம வந்து ஏன்னா நாட்டுப்புற பாடல்கள் தானே, அந்த நாட்டுப்புற பாடல்களை மொத்தமா தொகுத்திருப்பாங்க. அதுல இருக்கக்கூடிய ஒரு பாடல் தான். ஓகே, ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா விடிவெள்ளி. விடிவெள்ளி நம் விளக்கு. எப்பவுமே வெள்ளிக்கிழமை, சரிங்களா? ஒரு நிமிஷம். வெள்ளிக்கிழமை விளக்கேத்துவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். விரிகடல் பள்ளிக்கூடம். நம்ம எப்பவுமே விரிவா கடகடன்னு படிச்சது பள்ளிக்கூடத்துலதான். அதுக்கப்புறம் காலேஜ் அது இதுன்னு நம்ம எத்தனையோ கிராஸ் பண்ணி டிஎன்பிஎஸ்சிக்குள்ள வந்தாலும் விரிவா கடகடன்னு படிச்சது என்னவோ பள்ளிக்கூடத்துலதான் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து சோ விரிவா கடகடன்றது விரிகடல். அடிக்கும் அலை நம் தோழன். நம்ம தோழனை தான் அழைப்போம். நமக்கு ஒரு பிரச்சனைனா நம்ம தோழனை தான் அழைப்போம். அழைப்போன்றது இந்த லை வரும், ஏன் இந்த லைய சொல்றீங்கன்னு சொல்லக்கூடாது, ஜஸ்ட் ஷார்ட்கட்காக தான். நம்ம தோழனை தான் நம்ம அழைப்போம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா அலை வந்து தோழன் சொல்லிட்டோமா, நம்ம தோழனை அழைப்போம். மேகம் குடை. எப்பவுமே மேகம் கருக்குது அப்படின்னாவே கொடை எடுத்துட்டு போயிருவோம் இல்லையா? மேகம் கருத்திருக்கு அப்படின்னாவே நம்ம கொடை எடுத்துட்டு போயிருவோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வெண்மணல் பஞ்சுமெத்தை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுனா பீச்ல எல்லாம் மணல் எப்படி இருக்கும்னா அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும், காலை வச்சா சல்லுன்னு வந்து கால் உள்ள இறங்கும் இல்லையா? அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ மணல், பீச் மணல் அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது விண்ணின் இடி காணும் கூத்து. இடி காணும் கூத்து. கூத்து பார்க்க போனாவே கூட்டத்துல இடிச்சுக்கிட்டே இருக்காங்கப்பா, அவ்வளவு கூட்டமா இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, ஓகே. அடுத்தது பாத்தீங்கன்னா புயல்ன்றது ஊஞ்சல். எப்பவுமே புயல் வந்துருச்சுன்னா அதுல அந்த அந்த கடற்கரை ஓரமா இருக்கிறவங்க உசுறு ஊஞ்சல் ஆடிக்கிட்டே தான் இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்ல புயல் வந்துருச்சுன்னு உள்ள வந்து மீனவர்கள் போறாங்க, புயல் வந்துருச்சுன்னு அனௌன்ஸ்மெண்ட் ஒண்ணு கொடுக்குறாங்கனாவே மத்தவங்க வீட்டுல இருக்கிறவங்க உயிரும் ஊசலாடிக்கிட்டே இருக்கும் இல்லையா?
புயல் வந்துட்டாவே நம்ம உயிர் ஊசலாடிரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பனிமூட்டம் உடல் போர்வை. பனிமூட்டம் அதிகமா இருக்கு, கிளைமேட் வந்து பனி அதிகமா இருக்குன்னா நம்ம போர்வை இழுத்து போத்திக்கிட்டு தூங்குவோம் இல்லையா, அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ பனிமூட்டம் அதிகமா இருந்தா போர்வைய நல்லா தலை வரைக்கும் இழுத்து போத்தி தூங்குவோம் அப்படின்றது. அடுத்து காயும் கதிர் சுடர் கூரை. ஒரு வீட்டுல சுடர், அதாவது விளக்கேத்தி சுடர் வரும்ல, அப்ப வீட்டுல சுடர் எரியுதுன்னா அது கூரை வீடா இருந்தா கவனமா இருக்கணும். கூரை வீட்டுல சுடர் ஏத்தும் போது கவனமா இருக்கணும் இல்லையா? சோ நெருப்பை வந்து பார்த்து பயன்படுத்தணுங்கிற மாதிரி. அடுத்து கட்டுமரம் வாழும் வீடு. வீடு கட்டணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே கனவுதான் இல்லையா? நமக்குன்னு ஒரு வீடு கட்டணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் ஒரு கனவு. வீடு கட்டணும். மின்னல் வரி அரிச்சுவடி. எப்ப இந்த மின்னல் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அரிச்சிட்டு போயிரும். மின்னல் வரும்போது அப்படியே அரிச்சிட்டு போயிரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பிடிக்கும் மீன்கள் நம் பொருள்கள். மீன் வாங்க எப்பவுமே ஒரு பொருள் கொண்டு போங்க, பிளாஸ்டிக் கவரெல்லாம் வாங்காதீங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மீன் வாங்குறதுக்கு ஒரு பொருள் கொண்டு போகணும், ஓகேங்களா? சரி, அடுத்தது முழு நிலவு கண்ணாடி. கண்ணாடி வந்து இது முழு நிலவு அப்படி இருக்குன்னா அவ்வளவு பிரகாசமா இருக்கும், அப்படியே கண்ணாடி மாதிரி பளபளன்னு மின்னும் இல்லையா? இதுக்கு நம்ம ஷார்ட்கட்டே சொல்லணும்னு அவசியம் இல்ல. அடுத்து மூச்சடக்கும் நீச்சல் யோகம். எப்பவுமே நம்ம மூச்சுக்கு நீச்சலும் யோகமும் நல்லது. மூச்சு பிரச்சனை இருக்கிறவங்க எல்லாம் நீச்சலுக்கு பழகுங்க, இல்ல யோகா பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லையா? அப்ப மூச்சு பயிற்சிக்கு நீச்சலும் யோகாவும் நல்லது. அடுத்து தொழும் தலைவன் பெருவானம். நமக்குன்னு ஒரு தலைவன் இருக்காங்க அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா, நமக்கு நம்ம யார தலைவனா ஏத்துக்கிறோமோ அவங்கள வான அளவுக்கு புகழ்வோம், சரிங்களா? அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ இதுல வந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டோம். சோ இது அடிக்கடி மறக்கக்கூடிய ஏரியா, அதனாலதான் இது எல்லாத்துக்குமே நான் சொல்லிட்டேன், ஓகேங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா நடுவு நின்ற நன்னெஞ்சினார் அப்படின்னு பட்டினப்பாலை சொல்லுது. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, அதாவது பட்டினத்துல இருக்கிறதா கிராமத்துல இருக்கிறதான்னு நம்ம மனசு நடுநிலைமையிலேயே நிக்கும். அதுதான் பட்டணத்துக்கு போறதா இல்ல நம்ம கிராமத்திலேயே இருக்கிறதா அப்படின்றத நடுவு நிலைமையிலேயே நம்ம நெஞ்சு வந்து இருக்கும். பட்டணத்துக்கு போலாமா இல்ல கிராமத்துல இருக்கலாமா நம்ம நெஞ்சு நடுவு நிலைமையிலேயே இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எது எது இல்ல பட்டணத்துல இருக்கிறவங்களுக்கு கிராமத்துக்கு போறதுக்கோ இல்ல கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு பட்டணத்துக்கு போறதுக்கோ மனசு அரை மனசா இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாடுபட்டு தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர். இது வந்து பாத்தீங்கன்னா ஔவையுடைய வாக்கு. இது வந்து உங்களுக்கு அந்த நுழையும் முன் அப்படின்னு ஒண்ணு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதுல இருக்கும். கவனிச்சு பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சோ அதுல இருக்கும். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, பாடுபட்டு தேடிய பணத்தை புதைச்சு வைக்க கூடாது. அப்படி பணத்தை புதைச்சு வச்சீங்கன்னா அதை யாரா கவ்விட்டு போயிருவாங்க. கவ்வை, சரிங்களா? ஔவை அப்படின்னு சொல்ல முடியாது, அதனால ரைமிங்ல சொல்றேன், கவ்விட்டு போயிருவாங்க. கவ் அப்படின்றத ஔவையார், கவ்வையார் அப்படின்னு ஒரு காமெடி சீன்ல கூட விவேக் அவர்கள் சொல்லுவார் இல்லையா, ஔவையார் கவ்வையார் அப்படின்னு சொல்லி. சோ வந்து நம்ம ஜஸ்ட் ஃபார் ஃபன் அதை நம்ம எதுக்கா எடுத்துக்கிறோம்னா ஷார்ட் கட்டுக்கா எடுத்துக்கிறோம். சோ தேடிய பணத்தை புதைத்து வைக்காதீர் அப்படின்னு அப்படி புதைச்சு வச்சா கவ்விட்டு போயிருவாங்க. சோ கவ்விட்டு போயிருவாங்கன்றது ஔவையார். அடுத்தது இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, சக்திவேல் அவர்கள் தொகுத்த நாட்டுப்புற இயல் ஆய்வு. நாட்டுப்புறத்தை எப்படி, நாட்டுப்புறத்தை ஆய்வு செய்யணும்னா சக்தி வேணும், சாதாரணமா செஞ்சிட முடியாது. நாட்டுப்புறத்தை ஆய்வு செய்யணும்னா சக்தி வேணும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது தொகுத்தவர், இது ரொம்ப முக்கியம், இவர் எழுதினவர் கிடையாது, தொகுத்தவர் தான். இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. இதெல்லாம் தொழில் பாடல், விளையாட்டு பாட்டு, தாலாட்டு பாட்டு எல்லாமே நாட்டுப்புற பாடல் அடங்கும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா தொழில் பாடல்களுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்திருப்பாங்க, ஏற்ற பாட்டு, ஓடப்பாட்டு. சரிங்களா? இப்ப இதை ஞாபகம் வச்சுக்குவோம். அதாவது நமக்கு ஏத்த தொழிலை நம்ம பார்க்கணும், நமக்கு ஏத்த தொழிலை பார்க்கணும். அப்பதான் வந்து அந்த தொழில் நல்லா ஓடும். இல்ல அப்படின்னு இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம், நமக்கு ஏத்த தொழிலை நம்ம பண்ணலன்னா ஓட வேண்டியதா இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இது ரெண்டையுமே ஞாபகம் வச்சுக்கலாம். சரி, தொழில் பாடல்கள் அப்படிங்கிறதுக்காக தான். சரிங்களா? சோ நம்ம அவ்வளவுதான். இதுல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் நம்ம ஷார்ட்கட் பார்த்துட்டோம். சோ மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி. நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க, லைவை சூப்பரா பண்ணுங்க.